ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தமிழுவம் சேனல் நம்ம மதுக்கரை மைல்கல் ஏரியாவில் சூப்பரான த்ரீ பிஹெச்கே வீடு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க வீட்டை சுற்றியும் காமௌண்ட் ஆள் கொடுத்துருக்காங்க பெயிண்டிங் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க நல்ல பெரிய போர்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க ஈபிக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க ஈபியில் லைனுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க எலிவேஷன் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க பெயிண்டிங்லேயே பண்ணியிருக்காங்க டோர் அண்ட் அளவு பார்த்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துருக்காங்க டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க இன்னும் பாலிஷிங் ஒர்க் பெயிண்டிங் வச்சுருக்காங்க ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பதினேழுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க ஒன் சைடு வாலில் ஹாலில் சூப்பராக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க நீட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அது பார்க்குறதுக்கு நல்ல கிராண்டான லுக்கு தருதுங்க ஃப்ளோர் டைல் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க நல்லா கிராண்டாகவும் செலக்ட் பண்ணியிருக்காங்க ஃபால் சீலிங்கில் லைட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதனால நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க லைட்டிங் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க கிருஷ்ணா காலேஜ்லேருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க பாலக்காடு ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க சென்ட் டிடிசிபி அப்ரூவ் சைடில் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க கேட் அட் கம்யூனிட்டி லேஅவுட்கில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு ஏழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க நல்லா பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம் ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க பெயிண்டிங் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறரைக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டேர்கேஸ் கடியில் யூபிஎஸ் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க நீட்டாக பண்ணியிருக்காங்க இன்னும் ஸ்டேர்கேஸ் யூஸ் பண்ணி த்ரீ பிஹெச்கே வீடு கொடுத்துருக்காங்க ஸ்டெப்புக்கு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க ஆல் ஏரியா பாருங்கனால கிராண்டாக தெரியுதுங்க சூப்பராக தெரியுதுங்க நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு ஸ்டேர் கேஸ் ஏற இடத்துல இருக்கிற வாலில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணிருக்காங்க அது பாருங்கள் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க லிவிங் ஹால் ஏரியா பார்த்தீங்கன்னா ஏழுக்கு இருபத்தி மூணுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க நல்லா பெரிய ஹால் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க வீட்டில் பெயிண்டிங் ஒர்க்கும் டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க டைல்ஸ் ஒர்க்கும் அதே மாதிரி தான் டைல்ஸ் செலெக்ஷன் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே ஒரே மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க பார்க்கறதுக்கு அது நீட்டாக இருக்குங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க ஒன் சைடு வாலில் நீட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க நல்ல பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோரில் நல்ல டிசைன் டோராகவும் குவாலிட்டியான டோராகவும் கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க நல்ல பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க அது போக பெட்ரூமில் ஒன் சைடு வாலில் நீட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க பார்க்கறக்கு நல்ல கிராண்டான லுக்கை தருதுங்க அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு கஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க டைல்ஸ் வைப்பாருங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க சாண்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடாக கொடுத்துருக்காங்க நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு பால்கனி போகிற ஏரியாவுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க பால்கனி ஏரியாவில் டைல்ஸ் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதை பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க பெயிண்டிங் ஒர்க் பாருங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க பால்கனி வியூ வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கும் ஸ்டேர் கேஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் செக் பண்ணிக்கோங்க உங்கள் வீடு இல்லை எங்கள் உதவி தேவைப்படுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்